Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.
எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவில் இதுவரை நடந்திராத ஒரு தேர்தலாக இருக்கப் போகிறது. மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வருமேயானால் அது இந்தியாவிற்கு ஒரு பேராபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். பல்லடத்தில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ப. அப்துல் சமது பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சின்னக்கரையில் உள்ள மகான் ஹஜ்ரத் காதர் மஸ்தான் வலியுல்லாஹ் தர்கா மற்றும் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினர், மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான ப. அப்துல் சமது ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவில் இதுவரை நடந்திராத ஒரு தேர்தலாக இருக்கப் போகிறது. மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வருமேயானால் அது இந்தியாவிற்கு ஒரு பேராபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருப்பதை இந்த அரசியல் களத்தை நுணுக்கமாக ஆய்வு செய்யக்கூடிய அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண ஆட்சியாக அது இருக்கப் போவதில்லை. இந்தியாவினுடைய பன்மைத்துவத்தை, வேற்றுமையில் ஒற்றுமையை, ஒரு மதசார்பற்ற நிலையை அனைத்தையும் சிதைத்துவிட்டு இந்தியாவினுடைய உண்மையான முகத்தை சிதைத்துவிடக்கூடிய ஒரு மோசமான ஆபத்து இருக்கின்ற காரணத்தால் இந்த தேசம் என்பது அனைவருக்குமான தேசம், காந்தி கனவு கண்ட தேசத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தலாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இருப்பதை உணர்ந்து இந்தியா கூட்டணி தேசிய அளவில் ஒரு மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் 40க்கும் 40 வெற்றியடைய வேண்டும் என்கின்ற நோக்கிலும் மனிதநேய மக்கள் கட்சி பணியாற்றிக் கொண்டு உள்ளது. அதற்கான களம் அமைக்க, அதற்காக மக்களை தயாரிக்க வரக்கூடிய 7ஆம் தேதி சென்னை காமராஜர் அரங்கில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு நடைபெறவுள்ளது. அந்த பொதுக்குழுவில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஒரு விரிவான ஆலோசனைகள் நடத்தப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்பட உள்ளது. ஒன்றிய அரசு கொண்டு வந்த பல்வேறு மோசமான சட்டங்களில் குடியுரிமை திருத்த சட்டமும் ஒன்று. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவோம் என்று ஒன்றிய அமைச்சர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர்கள் பேசுவது கடும் கண்டனத்திற்கு உரியது. இதை இந்திய தேசத்தை சிதைக்கக்கூடிய ஒரு பணி என்பதால் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதோடு மிக முக்கியமாக இந்த CAA சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு 25 கோடி முஸ்லிம்களுடைய குடியுரிமையை கேள்விக்குறியாக்கி அவருடைய வாழ்வுரிமையை கேள்விக்குறியாக்கிய இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு நிறைவேற்றுவதற்கு வாக்களித்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அந்த 11 வாக்குகள் என்பது மிக மோசமான ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கியுள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எனவே இந்த CAA சட்டத்தை எந்த காரணத்தை கொண்டும் நிறைவேற்றுவதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கும் இந்திய மக்கள் விடமாட்டார்கள். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் CAA சட்டம் எந்த நிலையிலும் நுழைய விட மாட்டேன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவித்து இருப்பதை மனதார நெஞ்சார மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கின்றது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் யார் நினைத்தாலும் அரசியல் கட்சியை துவக்க முடியும். இன்றைக்கு விஜயின் அரசியல் வருகையை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. அதே நேரத்தில் அவர் எந்த கொள்கையை முன்னிறுத்துகிறார் என்பதையும் நாங்கள் கூர்ந்து கவனிக்கின்றோம். இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய, மதவெறிக்கு எதிரான பன்முகத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய, வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய, காந்தி கனவு கண்ட இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு லட்சியத்தை கொள்கையை கொண்டவராக விஜய் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இந்திய மக்களுடைய விருப்பமாகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமாகவும் அதுவாகவே உள்ளது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயின் கொள்கைகள் எது என்பதை அறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தமிழ்நாட்டில் நிச்சயமாக இருக்கும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் யூசுப், சின்னக்கரை பள்ளிவாசல் தலைவர் அப்பாஸ் மந்திரி ஆகியோர் உடனிருந்தனர்.
எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவில் இதுவரை நடந்திராத ஒரு தேர்தலாக இருக்கப் போகின்றது. மீண்டும் பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வருமேயானால் அது இந்தியாவுக்கு ஒரு பேராபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருப்பதை இந்த அரசியல் களத்தை நுணுக்கமாக ஆய்வு செய்யக்கூடிய அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண ஆட்சியாக அது இருக்கப் போவதில்லை. இந்தியாவினுடைய பன்மைத்துவத்தை, வேற்றுமையில் ஒற்றுமையை, ஒரு மதச்சார்பற்ற நிலையை அனைத்தையும் சிதைத்துவிட்டு இந்தியாவினுடைய உண்மையான முகத்தை சிதைத்து விடக்கூடிய ஒரு மோசமான ஆபத்து இருக்கின்ற காரணத்தால் இந்த தேசம் என்பது அனைவருக்குமான தேசம். காந்தி கனவு கண்ட தேசத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தலாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இருப்பதை உணர்ந்து இந்தியா கூட்டணி தேசிய அளவில் ஒரு மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும், தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் 40க்கும் 40 வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற நோக்கிலும் மனிதநேய மக்கள் கட்சி பணியாற்ற இருக்கின்றது. அதற்கான களம் அமைக்க, அதற்காக மக்களை தயாரிக்க வரக்கூடிய 7ஆம் தேதி சென்னை காமராஜர் அரங்கில் மாநிலத்தினுடைய பொதுக்குழு, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு நடைபெற இருக்கின்றது. அந்த பொதுக்குழுவில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஒரு விரிவான ஆலோசனைகள் நடத்தப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படவிருக்கின்றது.
சிஏஏ சட்டத்தை கண்டிப்பாக கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு சொல்லியிருக்கு.
ஒன்றிய அரசு கொண்டு வந்த பல்வேறு மோசமான சட்டங்களில் குடியுரிமை திருத்தச் சட்டமும் ஒன்று. இந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவோம் என்று ஒன்றிய அமைச்சர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது. இது இந்திய தேசத்தை சிதைக்கக்கூடிய ஒரு பணி என்பதால் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதோடு மிக முக்கியமாக இந்த CAA சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு 25 கோடி முஸ்லீம்களுடைய குடியுரிமையை கேள்விக்குறியாக்கி அவருடைய வாழ்வுரிமையை கேள்விக்குறியாக்கிய இந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு, நிறைவேற்றுவதற்கு வாக்களித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த 11 வாக்குகள் என்பது மிக மோசமான ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எனவே இந்த CAA சட்டத்தை எந்த காரணத்தை கொண்டிட்டும் நிறைவேற்றுவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு இந்திய மக்கள் விடமாட்டார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் CAA சட்டம் எந்த நிலையிலும் நுழைய விட மாட்டேன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவித்திருப்பதை மனதார நெஞ்சார மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கின்றது.
இப்போ நடிகர் விஜய் வந்து புதுசாக அரசியல் வந்திருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரோட உங்க ஆதரவு இருக்குமா?
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் யார் நினைத்தாலும் அரசியல் கட்சியை துவக்கிவிட முடியும். இன்றைக்கு விஜய் அவனுடைய அரசியல் வருகையை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. அதே நேரத்தில் அவர் எந்த கொள்கையை முன்னிறுத்துகிறார் என்பதையும் நாங்கள் கூர்ந்து கவனிக்கின்றோம். இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய, மதவெறிக்கு எதிரான பன்முகத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய, வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய, காந்தி கனவு கண்ட இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு லட்சியத்தை, கொள்கையை கொண்டவராக விஜய் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இந்திய மக்களுடைய விருப்பமாகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமாகவும் அதுவாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், விஜயினுடைய கொள்கைகள் எது என்பதை அறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தமிழ்நாட்டில் நிச்சயமாக இருக்கும்.
Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.